Kalithokai - நெய்தற் கலி துணையினர் விழை தக்க சிறப்பு போல் கண்டார்க்கு நனவினுள் உதவாது நள்ளிருள் வேறாகும் கனவின் நிலையென்றால் காமம் ஒருத்தி உயிர்க்கும் உசானம் உலம்வரும் ஓவாள் கயல்புரை உண்கண் அரிப்ப அரிவாரப் பெயல்சேர் மதிபோல வாழ் முகம் தோன்ற பல ஒலி கூந்தலாள் பண்பு எல்லாம் துய்த்துத் துறந்தானை உள்ளி அழூஉம் அவனை மறந்தாள் போல் ஆலி நகுஉம் மருளும். சிறந்த தன் நாணும் நலனும் நினையாது காம முனையாள் அளந்தாள் என்று எனைக் காண நகாண்மின் கூறுவேன் மாக்காள். மிகாது மகளிர் தோள் சேர்ந்த மாந்தர் துயர் கூர நீத்தலும் நீள் சுரம் போகியார் வல்லை வந்து அளித்தலும் ஊழ் செய்து இரவும் பகலும்போல் வேறாகி வீழ்வார்கண் தோன்றும் தடுமாற்றம் ஞாலத்துள் வாழ்வார்கட்கு எல்லாம் வரும் தாழ்பு துறந்து தொடி நெகிழ் தான் போகிய கானம் இரந்து எரி நையாமல் பாலை முழங்கி வரந்து என்னைச் செய்தியோ வானம். சிறந்து என் கண்ணீர்க் கடலால் கனை துளி வீசாயோ கொண்முக் குழீஇ முகந்து நுமக்கு எவன் போலுமோ? எமக்கும் எம் கண்பாயல் கொண்டு உள்ளாக் காதலவன் செய்த பண்பு தரவந்த என் தொடர் நோய் வேது கொள்வது போலும் கடும் பகல். ஞாயிறே. எல்லாக் கதிரும் பரப்பி பகலொடு செல்லாது நின்று இயல் வேண்டுவல் நீ செல்லின் புல்லென் மருள் மாலைப் பொழுது இன்று வந்து என்னைக் கொல்லாது போதல் அரிதால் அதனொடு யான் செல்லாது நிற்றலிலேன் ஒல்லை எம் காதலர்க் கொண்டு கடல் ஊர்ந்து காலை நாள் போதலின் காண்குவேன் மன்னோ பனியொடு மாலைப் பகை தாங்கி யான் இனியன் என்று ஓம்படுப்பல் ஞாயிறு. இனி ஒள் வளை ஓடத் துறந்து துயர் செய்த கள்வன்பால் பட்டன்று ஒளித்து என்னை உள்ளி பெருங் கடல் புல்லென கானல் புலம்ப இருங் கழி நெய்தல் இதழ் பொதிந்து தோன்ற. விரிந்து இலங்கு வெண் நிலா வீசும் பொழுதினான் யான் வேண்டு ஒருவன் என் அல்லல் உரி யான் தான் வேண்டு பவரோடு துஞ்சும் கொல் துஞ்சாது. வானும் நிலனும் திசையும் துழாவும் என் ஆனாப் படர் மிக்க நெஞ்சு ஊரவர்க்கு எல்லாம் பெரு நகை ஆகி என் ஆர் உயிர் எஞ்சும்மன் அங்கு நீ சென்றி நிலவு உமிழ் வான் திங்காள். ஆய்த் தொடி கொட்ப அழி புறம் மாரி அருளான் துறந்தாக் காதலன் செய்த கலக்குறு நோய்க்கு ஏதிலார் எல்லாரும் தேற்றர் மருந்து வினை கொண்டு என் காம நோய் நீக்கிய ஊரீர். எனைத்தானும் எள்ளினும் எள்ளலன் கேள்வன் நினைப்பினும் கண்ணுள்ளே தோன்றும் அனைத்தற்கே ஏமராது ஏமாறா ஆறு கனை இருள் வானம்.
கடல் முகந்து என்மேல் உரையொடு நின்றியல் வேண்டும் ஒருங்கே நிரை வளை கொட்டித் தான் செய்த துயரால் இரை இரை பொத்திற்று தீ எனப் பாடி. நோயுடை நெஞ்சத்து எரியா இணைபு ஏங்கி யாவிரும் எம் கேள்வர் காணீரோ என்பவட்கு ஆர்வுற்ற பூசற்கு அறம்போல எய்தந்தார் பாயல் கொண்டு உள்ளாதவரை வரக் கண்டு மாயவன் மார்பில் திருப்போல் அவள் சேய ஞாயிற்று முன்னர் இருள் போல மாய்ந்தது என் ஆயிழை உற்ற துயர். கண்டவர்களுக்கு உண்மையிலேயே உதவாமலும் ஆழ்ந்த இரவில் காணும் கனவு போல நிலைத்து நிற்காமலும் மாறி மறையக்கூடியது காதல். ஒருத்தி பெருமூச்சு விடுகிறாள், கலங்குகிறாள், அங்கும் இங்கும் அலைந்து திரிகிறாள். ஓயாமல் கெண்டை மீன் போன்ற மை தீட்டிய அவளது கண்கள் அரித்து கொண்டு கண்ணீர் பெருக மழைக்குப் பின் மேகத்தை விட்டு வெளிப்படும் நிலவு போல ஒளி பொருந்திய அவள் முகம் தெரிய செறிந்த கூந்தலை உடையவளான அவள் தன்னுடைய நற்பண்புகள் அனைத்தையும் துய்த்துவிட்டு பிரிந்து சென்ற தன் காதலனை நினைத்து அழுகிறாள். சில சமயம் அவனை மறந்தவள் போல உரக்கச் சிரிக்கிறாள், தடுமாற்றமடைகிறாள். தன் சிறந்த நாணத்தையும் அழகையும் எண்ணிப் பார்க்காமல் காதலால் உள்ளம் கலங்கியவள் இவள் என்று என்னை பார்த்துச் சிரிக்காதீர்கள். மக்களே, நான் ஒன்றைச் சொல்கிறேன், கேளுங்கள். பெண்களின் தோள்களைச் சேர்ந்த ஆண்கள் பின்னால் அவர்களை மிகுந்த துன்பத்தில் ஆழ்த்தி பிரிந்து செல்வதும், நீண்ட பாலைவனத்திற்குச் சென்ற காதலர்கள் விரைவாகத் திரும்பி வந்து காதலியரை ஆற்றுப்படுத்துவதும் இரவும் பகலும் போல வேறுபட்டு விதியின் காரணமாகக் காதலில் விழுந்தவர்கள் எல்லோரிடமும் காணப்படும் தடுமாற்றங்களாகும். இந்த உலகத்தில் வாழும் எல்லோருக்குமே இத்தகைய தடுமாற்றம் வரும். நான் வருந்தி இருக்க என் வளையல்களை கழலச் செய்து பிரிந்து சென்ற என் காதலன் போன காட்டு வழியெல்லாம் நெருப்பு எரிந்து அழியாமல் வெறும் முழக்கத்தோடு மட்டும் என்மேல் பரவி என் கண்களில் நீர் அற்றுப் போக என்னை நீ என்ன செய்யப் போகிறாய் வானமே? என் கண்களில் இருந்து வழியும் கண்ணீர் கடலை மேகங்கள் ஒன்று சேர்ந்து முகந்து என் மீது பெருமழையாகப் பொழிய மாட்டாயோ? ஊரவர்களே, உங்களுக்கு எப்படி தோன்றுகிறதோ? என் கண்களில் உறக்கம் வராமல் செய்த என் காதலன் செய்த செயலால் வந்த தொடர் நோய்க்கு இந்த கடும் பகல் நேரம் வெப்பமூட்டும் மருந்து போல் உள்ளதே. என்ன சூரியனே, நீ உன் கதிர்கள் அனைத்தையும் பரப்பி பகலோடு செல்லாமல் அப்படியே நிற்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். நீ சென்றால் இருண்டதும் குழப்பமானதுமான மாலை பொழுது இன்று வந்து என்னை கொல்லாமல் போவது கடினம்.
அத்துடன் நான் உயிரோடு இருக்க மாட்டேன். குளிரோடும் மாலையின் பகையோடும் போராடும் நான், நீ என் காதலனை விரைவாக அழைத்துக் கொண்டு கடலை கடந்து அதிகாலையில் வந்தால் அவரை காண்பேன் அல்லவா? சூரியனே, இனி நீ இனியவன் என்று உன்னை போற்றுவேன். என் ஒளி பொருந்திய வளையல்கள் கழலவிட்டுப் பிரிந்து எனக்கு துன்பம் தந்த கள்வனான அவன் என்னை மறைத்து கொண்டான். என் நினைவில் அவன் இருக்கிறான். பெரிய கடல் வெறுமையாகத் தோன்ற, கானல் சோகமடைய, அகன்ற கழியில் நெய்தல் இதழ் குவியலாகத் தோன்ற, விரிந்து ஒளி வீசும் வெண் நிலவு வீசும் இப்பொழுதில் நான் விரும்பும் ஒருவன் எனக்கு துன்பம் தந்த அவன் தான் விரும்பும் பெண்களோடு தூங்குவானோ, தூங்காமல் இருப்பானோ? என் ஓயாத பெருந்துயரால் நிறைந்த நெஞ்சம் வானத்தையும் நிலத்தையும் திசைகளையும் துழாவுகிறது. ஊரில் உள்ளவர்கள் எல்லோருக்கும் நான் பெரும் நகைப்புக்கு உரியவளாகி என் அரிய உயிர் அழியப் போகிறது. அங்கே நீ சென்று வா, நிலவு கக்கும் வானத்துச் சந்திரனே. என் அழகிய வளையல்கள் கழல அன்பு மாறி இரக்கமில்லாமல் பிரிந்து சென்ற அந்த காதலன் ஏற்படுத்திய கலக்கமான நோய்க்கு வெளியார் யாரும் மருந்து தர முடியாது. என் காதல் நோயை புரிந்து கொண்டு தீர்த்த ஊரவர்களே, என் கணவன் என்னை கொஞ்சமாவது இகழ்ந்தாலும் வெறுக்க மாட்டான். அவனை நினைத்தாலே என் கண்ணுக்குள் தோன்றுவான். அவ்வளவுக்கே அவனுக்கு பாதுகாப்பு இல்லை, அவனை காக்க முடியாது, அவன் அருகில் இல்லை என்று பொருள். இருண்ட வானமே, கடலை முகந்து கொண்டு என்மேல் மழையோடு நிற்க வேண்டும். ஒரு சேர என் நிறைந்த வளையல்களை கழலச் செய்தவன் செய்த துயரால் உடல் முழுவதும் தீ பற்றி எரிந்தது என்று பாடி நோயால் கலங்கிய நெஞ்சத்துடன் துயருற்று ஏங்கி, என் காதலனை யாரேனும் கண்டீர்களா என்று கேட்ட அவளுக்கு அவள் ஆசையோடு கேட்ட குரலுக்கு நீதி செய்தது போல அவன் வந்தான். படுக்கையைத் தன்னிடம் கொண்டு போய் அவளை நினையாதவனைக் கண்டதும் மாயவன் மார்பில் திருமகள் சேர்வது போல அவள் அவனைச் சேர்ந்தாள். சூரியன் முன் இருள் மறைவது போல என் அழகிய ஆபரணங்களை அணிந்தவள் அனுபவித்த துன்பம் மறைந்தது. சுருக்கம்: காதலால் பிரிந்த தலைவி பிரிவுத் துயரால் உடலும் உள்ளமும் நலிந்து வானம், சூரியன், சந்திரன் என எல்லாவற்றையும் பழித்து உயிர் போகும் நிலையில் தவிக்கிறாள். அவள் தேடிய காதலன் திரும்பி வந்ததும் அவன் வந்த குரலுக்கு நீதி செய்தது போல அவள் அனுபவித்த பெரும் துயரங்கள் அனைத்தும் சூரியனைக் கண்ட இருள் போல நொடிப் பொழுதில் மறைந்து இருவரும் ஒன்று சேர்ந்து மகிழ்ந்தனர். ஆம், பாடல் நிறைவு பெற்றது. நன்றி. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம தமிழ் பையன் 2 சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.